பாலஸ்தீனத்திற்கு ஆதரவான இந்த ஜெனோசைட் இன அழிப்பு யுத்தத்தை நிறுத்துமாறு கோரிய ஆர்ப்பாட்டங்களுடைய மிக முக்கியமான காட்சிகள் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக தொடர்ந்தும் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக அமெரிக்காவிலே இருக்கக்கூடிய யூதர்கள் ஆர்ப்பாட்டங்களை நடத்தி வருகிறார்கள். இவர்கள் ஜியோனிஸ்டுகள் அல்ல, இவர்கள் இனவாதிகள் அல்ல, இவர்கள் யூதர்கள், சாதாரண யூதர்கள். இவர்கள் தொடர்ந்து இன்றைக்கு 200 நாட்களாக பல கட்டங்களாக அவர்களுடைய போராட்டங்களை ஆர்ப்பாட்டங்களை நடத்தி வருகிறார்கள். நேற்றைய தினமும் பாரிய ஆர்ப்பாட்டங்களை நடத்தி இருந்த நிலையில் இன்றைக்கும் அவர்கள் அமெரிக்காவிலே ஆர்ப்பாட்டம் நடத்தக்கூடிய காட்சிகள் தான் இங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது தங்களுடைய டி-ஷர்ட்டுகளாகவே சீஸ்ஃபயர் வேண்டும், யுத்த நிறுத்தம் வேண்டும் என்று டி-ஷர்ட்டுகளை அணிந்து கொண்டுதான் அவர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் குதித்திருக்கிறார்கள். குறிப்பாக Jews say stop arming Israel என்று சொல்லி, அதாவது இஸ்ரேலுக்கு ஆயுதம் கொடுப்பதை, ஆயுதங்கள் வழங்குவதை உடனடியாக நிறுத்த வேண்டும், யூதர்கள் நாங்களே அந்த கோரிக்கையை முன்வைக்கிறோம் என்கிற பெயரில் தான் அவர்கள் பல இடங்களில் ஆர்ப்பாட்டங்களை நடத்தி வருகிறார்கள். அமெரிக்கா மீண்டும் இஸ்ரேலுக்கு 20 பில்லியன் அளவுக்குண்டான ராணுவ உதவிகளை வழங்குவதற்கான அங்கீகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிற காரணத்தினால அமெரிக்காவின் பல நகரங்களிலும் ஆர்ப்பாட்டங்கள் வெடித்திருக்கிறது. குறிப்பாக மாணவர்களுடைய போராட்டங்கள் அமெரிக்காவில் தாங்க முடியாத அளவுக்கு வியாபித்துக் கொண்டு வருகிறது என்கிற செய்திகள் தான் தொடர்ந்து இடம்பெற்று வருகிறது. இந்த காட்சியெல்லாம் நீங்க பார்க்கலாம். மாணவர்கள் தொடராக ஆர்ப்பாட்டங்களில் பங்கெடுக்கிறார்கள். குறிப்பாக கலிபோர்னியாவில் இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டி வளாகத்தில் நடக்கக்கூடிய ஆர்ப்பாட்டத்தினுடைய காட்சிகள் தான் இது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் இதில் நீங்க பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா, ஜூஸ் ஃபார் ஃப்ரீ பலஸ்தீன், பாலஸ்தீன சுதந்திரத்தின் பக்கம் யூதர்கள் என்கிற இந்த போர்டு அமைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த புகைப்படத்தை இட்ட அல் ஜசீரா ஒரு முக்கியமான செய்தியை சொல்லி இருக்கிறது. இந்த புகைப்படத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆசிரியை இருக்கிறார்கள், ஒரு ப்ரொஃபசர் இதுல இருக்கிறாங்க, இங்க இருக்கிறாங்க. இந்த ப்ரொஃபசர் சொல்லக்கூடிய செய்தியை தான் இதிலே பதிவு செய்திருக்கிறார்கள். நான் ஒரு யூத ப்ரொஃபஸராக இருக்கிறேன், இங்கே யூதர்கள் இருக்கிறார்கள், கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள், இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள், மதமே இல்லை என்கிறவர்கள் கூட இந்த ஆர்ப்பாட்டத்தில் இருக்கிறார்கள். எங்களை பொறுத்தவரையில் இன அழிப்பு நிறுத்தப்பட வேண்டும், காசாவிலே நடக்கிற அநியாயம் நிறுத்தப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் நான் வந்திருக்கிறேன் என்று அந்த ப்ரொஃபசர் சொல்றாங்க என்கிற செய்தியும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இப்படி பலவிதமான ஆர்ப்பாட்டங்கள் அமெரிக்கா முழுவதும் நடந்து வருகிறது. அமெரிக்காவை தாண்டி பல நாடுகளிலும் இந்த ஆர்ப்பாட்டங்கள் நடைபெறுகிறது. குறிப்பாக அமெரிக்காவில் நடைபெறக்கூடிய ஆர்ப்பாட்டங்கள்ல கலிபோர்னியா பல்கலைக்கழகத்தில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் இதுவரைக்கும் 94 மாணவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். மாணவர்களை அதிரடியாக கைது செய்கிற வேலையை அமெரிக்க போலீசார் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுவே அமெரிக்கா முழுவதும் பாரிய எதிர்ப்புகளை உண்டாக்கி கொண்டிருக்கிறது. நமக்கெல்லாம் தெரியும், இந்த மாணவர் பவருங்கிறது, ஸ்டூடெண்ட் பவருங்கிறது ஒரு சாதாரணமானதல்ல. இலங்கையில் கோட்டாவை வெளியேற்றுவதற்கு நடத்தப்பட்ட ஆர்ப்பாட்டம் கூட மாணவர்களால் தான் வெற்றியை நோக்கி நகர்ந்தது என்கிற செய்திகளை இன்றைக்கு நம்ம பார்க்க முடியும். அந்தரே உள்ளே வந்திருக்காவிட்டால் என்ன நடந்திருக்கும் என்கிற கேள்விகளும் இருக்கிறது. ஏன்னா பல்கலைக்கழக மாணவர்கள் ஒன்றியம் அன்றைக்கு களமிறங்கியது. ஏன்னா மாணவர்களை பொறுத்தவரையில் அவங்க ஒரு ஃபோர்ஸாக ஒரு கட்டமைக்கப்பட்ட பில்டு பண்ணப்பட்ட ஒரு நிலையில தான் அவங்க களத்துக்கு வருவாங்க. அவங்களுக்கு ஒரு கட்டமைப்பு இருக்கும், சொன்னா கேட்கிற அளவில் அவர்கள் கட்டமைக்கப்பட்டிருப்பார்கள். அந்த அடிப்படையில் வர்றதுனால போராட்டங்கள் வெற்றி பெறுவதுதான் 100க்கு 90% நடந்து கொண்டிருக்கும். அதுதான் இலங்கையில் நடந்தது. ஏன் தென்னிந்தியாவில் நடைபெற்ற ஜல்லிக்கட்டு போராட்டமாக இருந்தாலும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டாலும் ஒருங்கிணைப்பின் பின்னணியில் மாணவ சொந்தங்கள் தான் இருந்தார்கள் என்பதை யாரும் மறுப்பதற்கில்லை. அது அந்த இந்தியாவில் நடந்த ஜல்லிக்கட்டாக இருக்கலாம், சிஐக்கு எதிரான போராட்டங்களாக இருக்கலாம், அலிகர் பல்கலைக்கழக ஆர்ப்பாட்டங்களை எல்லாம் நம்ம பார்த்திருப்போம். அலிகர் பல்கலைக்கழகத்தில் நடந்த ஆர்ப்பாட்டங்கள் நேர்த்தியாக கட்டமைக்கப்பட்டிருந்தது. இதே நேரத்தில் இன்றைக்கும் தென்னிந்தியாவிலே இருக்கக்கூடிய திமுகவினுடைய மாணவர் அமைப்புகளாக இருந்தாலும் சரி, அல்லது மற்ற பகுதிகளில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகளுடைய மாணவர் அமைப்புகளாக இருந்தாலும் சரி, ஏன் இலங்கையில் இருக்கக்கூடிய ஜேவிபியினுடைய மாணவர் அமைப்புகளாக இருந்தாலும் சரி, அந்த அமைப்புகள் ரொம்ப நேர்த்தியாக அவர்களுடைய நிர்வாக கட்டமைப்பு இருக்கும். இந்த நிர்வாக கட்டமைப்பை வைத்துத்தான் அவர்கள் பொதுவாக வெற்றியை நோக்கி நகர்வார்கள். கலிபோர்னியாவில் 98 பேர் கைது செய்யப்பட்ட, 94 பேர் கைது செய்யப்பட்ட நிலையிலும் அங்கே ஆர்ப்பாட்டங்கள் தொடர்கிறது. இந்த கூடாரங்கள் பல பேருக்கு இலங்கையை சேர்ந்தவங்களுக்கெல்லாம் நினைவிருக்கும். ஆரம்பமாக கோல் ஃபேஸ்லையும் இப்படி கூடாரங்கள் தான் அடிக்கப்பட்டது. இந்த கூடாரங்கள் தான் மாளிகைகளில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களை வெளியேற்றுகிற கூடாரங்களாக மாறி இருக்கிறது வரலாற்றில் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். கலிபோர்னியா பல்கலைக்கழகத்தில் இந்த நிலை என்று சொல்லி பார்த்தோம்னா, இஸ்ரேலுக்கு ஆயுதம் கொடுக்கிற உலகளாவிய நிறுவனங்களுடனான உறவுகளை பல்கலைக்கழகங்கள் துண்டிக்க வேண்டும் என்று பல பல்கலைக்கழக மாணவர்களும் தற்போது குரல் எழுப்ப ஆரம்பித்திருக்கிறார்கள். குறிப்பாக அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பல பல்கலைக்கழகங்கள், நியூயார்க்கில் இருக்கக்கூடிய கார்னல் யூனிவர்சிட்டி, அதில் இருக்கக்கூடிய மாணவர்களுடைய கோரிக்கை என்னன்னு கேட்டா, BAE systems, Boeing, Elbit system மற்றும் லாக்ஹீட் மார்டின் போன்ற கம்பெனிகளை நீங்கள் புறக்கணிக்க வேண்டும். அதாவது இந்த போயிங் விமான நிறுவனம் இருக்குதா இல்லையா, இவங்க எல்லாருமே விமானம் செய்கிறாங்கிறதா நமக்கு தெரியும். ஆனால் இவங்க அத்தனை பேருமே பாரிய ஆயுத தயாரிப்பாளர்கள். அதே போன்று BAE சிஸ்டம்ங்கிறது அவங்களும் பாரிய ஆயுத விற்பனையாளர்கள், அமெரிக்காவை சேர்ந்தவர்கள். எல்பிட் சிஸ்டம் என்பதும் அவர்களும் பாரிய ஆயுத தயாரிப்பு கம்பெனியாக இருக்கிறாங்க. லாக்ஹீட் மார்டின் என்பதும் பாரிய நிறுவனமாக இருக்கிறது. இந்த நிறுவனங்களோடெல்லாம் எந்த யூனிவர்சிட்டிகளும் டைஅப் பண்ணக்கூடாது. பல்கலைக்கழக மாணவர்களுக்கான கல்வியை தொடர்வதற்காக இந்த மாதிரி நிறுவனங்கள் டைஅப் வச்சுக்கிட்டு அவங்களுக்கு கல்வியோடு சேர்த்து அந்த படிக்கிற வேலைகளையும் இந்த நிறுவனங்கள் கொடுப்பாங்க. இந்த மாதிரி நிறுவனங்களோட அத்தனை பல்கலைக்கழகங்களும் தொடர்புகளை துண்டிக்க வேண்டும் என்று சொல்லி பாரிய கோரிக்கை அமெரிக்காவிலே எழுந்திருக்கிறது. அதே நேரத்தில் ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய மெல்பர்ன் யூனிவர்சிட்டியில கூட இதே 4 கம்பெனிகளோடு ஆஸ்திரேலியா எந்த தொடர்புகளையும் வைக்கக்கூடாது ஆஸ்திரேலியா என்று சொல்லி கடுமையான ஆர்ப்பாட்டங்கள் தற்போது நடக்க ஆரம்பித்திருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டங்களை மிக முக்கியமாக நாம் என்ன கவனிக்கணும்னு கேட்டால், இங்க ஒரு பட்டியல் வெளியாகி இருக்கிறது. இந்த பட்டியலை பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக இஸ்ரேலுக்கு எதிராக மாணவர்களுடைய நிலை எப்படி இருக்கிறது என்பதை காட்டுகிற மிக முக்கியமான ஆவணமாக இந்த ஆவணம் இருக்கிறது. குறிப்பாக இங்கிருந்து நீங்க பார்த்து வாங்க. குறிப்பாக பார்த்தோம்னு சொல்லி இந்த இடத்துல கலிபோர்னியாவில் இருக்கக்கூடிய கலிபோர்னியா ஸ்டேட் பாலிடெக்னிக் யூனிவர்சிட்டி, இந்த யூனிவர்சிட்டியில பாரிய ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்று வருகிறது. முதலாவது நம்பர் 1 இது நடக்கக்கூடிய ஆர்ப்பாட்டங்களுடைய காட்சி. அதே போல யூனிவர்சிட்டி ஆஃப் new மெக்சிகோ, இந்த இடத்திலும் பாரிய மாணவர் புரட்சிகள் ஆர்ப்பாட்டங்கள் தற்போது நடைபெற்று வருகிறது. அதே நேரத்தில் டெக்சாஸ் யூனிவர்சிட்டி, யூனிவர்சிட்டி ஆஃப் டெக்சாஸ்ல இங்கேயும் பாரிய ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்று வருகிறது. அதே போல டெக்சாஸ்ல இருக்கக்கூடிய ஆஸ்டின் யூனிவர்சிட்டி, இந்த இடத்துல இன்னொரு பல்கலைக்கழகம் இருக்கிறது. அதே போன்று the University of Texas at San Antonio, இந்த பல்கலைக்கழகம் 4வது 5வது பல்கலைக்கழகம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ரைஸ் யூனிவர்சிட்டி 6வது பல்கலைக்கழகத்தில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. அதே போன்று பார்த்தோம்னு சொன்னா இந்த இடத்துல எமோரி யூனிவர்சிட்டி 7வது பல்கலைக்கழகம். அதே போல வண்டர்பைட் 8வது பல்கலைக்கழகமாக இருக்கிறது. வாஷிங்டன் யூனிவர்சிட்டி 9வது, அதே போல நார்த் வெஸ்ட் யூனிவர்சிட்டி 10வது, இந்த இடத்துல ஒரு பல்கலைக்கழகம் 11வது, அதே போன்று மிச்சிகன் பல்கலைக்கழகம் 12வது, அதே போன்று இந்த இடத்துல 13வது பல்கலைக்கழகம், அதே போன்று 14வது பல்கலைக்கழகம், 15வது பல்கலைக்கழகம், 16வது பல்கலைக்கழகம், 17, 18, 19, 20, 21, 22, 23, இப்படி 23 பல்கலைக்கழகங்கள்ல மாணவர் ஆர்ப்பாட்டங்கள் பாரிய அளவில் நடந்து வருகிறது என்கிற செய்திகள் தற்போது வெளியாகி இருக்கிறது. உலகம் முழுவதும் பல ஆர்ப்பாட்டங்கள் நடைபெறுவது என்பதை தாண்டி இங்கே மாணவர்கள் கூடாரம் அமைத்து தங்கி நின்று பாலஸ்தீன விடுதலைக்காக பாரிய ஆர்ப்பாட்டங்களை நடத்துகிறார்கள். இவர்கள் மீது போலீசார் கடும் அடக்குமுறைகளை செய்கிற வீடியோக்களும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இந்த வீடியோக்களை நீங்க பார்க்க முடியும். மாணவர்களை கைது செய்கிற காட்சிகள் தான் இங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பல பல்கலைக்கழகங்களிலும் இந்த காரியங்கள் போலீசாரால் முன்னெடுக்கப்படுவதை நாம் அவதானிக்க முடியும். இந்த காட்சிகள் எல்லாமே போலீசாரை இறக்கி பல்கலைக்கழக ஆர்ப்பாட்டங்களை தடுப்பதற்கான முயற்சிகள் நடைபெற்று வருகிறது. அதே மாதிரி இங்க நீங்க பார்க்கலாம், பாலஸ்தீனத்திற்கு ஆதரவான மாணவர்கள் ஆர்ப்பாட்டம் ஜினோசைட்டை நிறுத்துங்க என்கிற கோரிக்கையோடு பாரிய அளவில் நடத்தப்படுகிற காட்சிகளை தான் நீங்க பார்க்குறீங்க. இதெல்லாம் வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களில் மாணவர்களே முன்னின்று நடத்தக்கூடிய ஆர்ப்பாட்டங்களாக இருக்கிறது. இப்படி பல இடங்களில் ஆர்ப்பாட்டம் நடக்கும்போது அதை அடக்குவதற்காக, முடக்குவதற்காக போலீசார் களமிறக்கப்பட்டிருக்கிறார்கள். உள்ளே நுழைந்து பல மாணவர்களை கைது செய்கிறார்கள், நீதிமன்றத்திலே ஆஜர்படுத்துகிறார்கள். இங்கே நடைபெற்ற மாதிரியே அங்கேயும் நடைபெறக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்க முடியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஆர்ப்பாட்டம் இந்த கூடாரங்களை அமைத்து அங்கே தங்குவதற்கான ஏற்பாடுகளை மாணவர்கள் செய்கிற காட்சியை நீங்கள் பார்க்க முடியும். யூனிவர்சிட்டி வளாகத்திலேயே அவர்கள் இந்த ஆர்ப்பாட்டங்களை கையிலே எடுத்திருக்கிறார்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கேயும் போலீஸ் படை இறக்கப்பட்டு மாணவர்களை அடக்குகிற காரியங்கள் மேற்கொள்ளப்படுகிறது. உலகின் பல பகுதிகளிலும் இந்த காரியங்கள் பல்கலைக்கழகங்களுக்கு வியாபித்திருக்கிறது. பல்கலைக்கழகங்கள் ஒன்றோடு ஒன்று இணைந்து மாணவர்கள் இந்த ஆர்ப்பாட்டங்களை தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற நிலையில் இந்த ஆர்ப்பாட்டத்தை நீங்க பார்க்க முடியும். பல பேரை கைது செய்கிற, விரட்டி போய் பிடித்து அரெஸ்ட் பண்ணுகிற காட்சிகள் எல்லாம் இங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி இந்த ஆர்ப்பாட்டம் இத்தாலியில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தினுடைய ஒரு காட்சி தான் இங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது பொதுவான ஆர்ப்பாட்டம், மாணவர்கள் மட்டுமல்ல, பொதுவான எல்லா மக்களும் ஆயிரக்கணக்கில் திரண்டு வந்த ஒரு ஆர்ப்பாட்டமாக இது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்படி பல விதமான தாக்குதல்களையும் போலீசார் முன்னெடுத்தாலும் மாணவர்களுடைய ஆர்ப்பாட்டங்கள் நிற்காமல் தொடர்கிறது என்பதுதான் மிக முக்கியமானது.